Chanakyaa International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி மார்ச் 16 முதல். Contact 7338824242.
Ilaiyaraaja அவர்களினுடைய பத்துக்கும் தமிழ் குலத்துக்கும் ஆதியிலே இசை தமிழிலேதான் வந்தது என்பதை நிரூபிக்கின்ற வகையில் இசைஞானி இளையராஜா அவர்கள் லண்டன் மாநகரம் சென்று சிம்பனியை மீண்டும் ஒருமுறை அதை 35 நாட்களிலே குறிப்புகளை எழுதி 2 நாட்களிலே அவற்றை பதிவு செய்து லண்டன் மாநகரிலே 90 இசை கலைவாணர்கள் இசை கருவிகளை இசைக்க அற்புதமான இசை படைப்பை அங்கே தந்து உலகம் பூராவிலும் இருக்கின்ற இசை ரசிகர்களினுடைய நெஞ்சிலே அவர்கள் நிரந்தரமாக குடியேறிவிட்டார்கள். முதல் முறை அவர்கள் இந்த சிம்பனி இசை அமைத்து விட்டு வருகிற போது இந்தியாவினுடைய தொலைக்காட்சிகளோ வானொலியோ அதை வெளியிடவில்லை என்று நான் நாடாளுமன்றத்திலே கடுமையாக மத்திய அரசை நான் குற்றம் சாட்டினேன். எதற்கோ நீங்கள் மணிக்கணக்காக போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள், 20 மணி நேரம் கிரிக்கெட்டை காட்டிக் கொண்டிருக்கிறீர்கள், காட்டுங்கள். ஆனால் யாராலும் செய்ய முடியாத ஒரு சாதனையை, ஒரு கொரியாக்காரன் சாதிக்க முடியாததை, ஒரு ஜப்பான்காரன் சாதிக்க முடியாததை, ஆசியா கண்டத்திலே வேறு எவரும் சாதிக்க முடியாததை நம்ம ஊர் பண்ணைப்புரத்து இளையராஜா அவர்கள் சாதித்து காட்டியிருக்கிறார்கள் என்பதை கூட நீங்கள் உங்களுடைய ஊடகங்களிலே, வானொலியிலே, தொலைக்காட்சியிலே காட்டவில்லை என்பது மன்னிக்க முடியாதது என்று சொல்லி நான் 10 நிமிடம் கடுமையாக பேசினேன். அதன் பிறகு அவர்கள் மதுரையிலே அவர்களுக்கு ஒரு விழா எடுத்தேன். அந்த விழாவிலே அவர்களை பாராட்டி பேசிய பிறகு அவர்கள் எனக்கு நன்றி சொல்லி ஒரு கவிதை எழுதினார்கள். அது தினத்தந்தி பத்திரிகையிலே முதல் பக்கத்திலே வந்தது. அதற்கு பிறகு அவர்கள் சிம்பனி வெளியீட்டு நிகழ்ச்சி நடந்த போது அந்த நிகழ்ச்சியிலே நானும் கலந்து கொண்டேன். அப்பொழுது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நான் பேசிக் கொண்டிருக்கிற போதே உணர்ச்சி வயப்பட்டு எழுந்து விசிலடிக்க ஆரம்பித்தார். அந்த அளவுக்கு அந்த இசைஞானியினுடைய படைப்பை, அந்த திருவாசகம் படைப்பை நான் பலமுறை படித்து அதை தேர்ச்சி பெற்றுக் கொண்டேன். இப்பொழுது அதை பற்றி கிட்டத்தட்ட நாடாளுமன்றத்திலே 15 நிமிடம் பேசியிருக்கிறேன். அந்த பேச்சையும் கொடுத்து விட்டு வந்திருக்கிறேன். அதை போல இங்கே சென்னையிலே நடைபெற்ற விழாவிலே நான் ஆற்றிய உரையையும் அவர்களிடம் தந்திருக்கின்றேன். அவர்கள் எனக்கு ஒரு நன்றி கவிதை எழுதினார்கள். அது அன்றைக்கே பத்திரிகைகளிலே வந்தது. அதையும் அவர்களிடம் தர இருக்கிறேன். அவர்கள் இன்னும் அதிக புகழ் பெற வேண்டும். இந்தியாவிலே, மும்பையிலே, கல்கத்தாவிலே, டெல்லியிலே அவர்களுடைய இந்த சிம்பனி இசையினுடைய பெருமை பரவ வேண்டும். அவர்களுக்கெல்லாம் தெரியவில்லை. தமிழனின் பெருமையை அறியாதோர்தான் வடநாட்டிலே அதிகம் பேர் இருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு சரியான சான்றாகும். இசைஞானி அவர்களினுடைய வளம், குரல் வளம், இசை வளம் மென்மேலும் பெருகட்டும். எவரெஸ்ட் சிகரத்தை போல அவருடைய புகழ் இன்னும் உயரட்டும். இந்தியா பூராவிலும் அவருடைய இசை பரவட்டும் என்று நூறாண்டு கடந்து நலமோடு மனநலன் உடல் நலனோடு வாழ்க என்று இயற்கை தாயை நான் இறைஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க இளையராஜா புகழ்.
இன்னைக்கு இப்ப பாத்திருக்கீங்க, அவங்க என்ன மாதிரி சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிட்டாங்க சார் அந்த இசை நிகழ்ச்சி?
அங்க அவ்வளவு மதிப்பும் மரியாதையும் கொடுத்தாங்க. எனக்கே கொஞ்சம் வெக்கமா போச்சு. அவ்வளவு உயர்ந்த மதிப்பை நமக்கு அவங்க நிகழ்ச்சி நடத்தினவங்களும் வந்த இசை கலைஞர்களும் எனக்கு அவ்வளவு பிரியமாகவும் பாசமாகவும் கௌரவத்தோடும் மரியாதையோடும் அவர்கள் நடந்து கொண்டார்கள். நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தேன் அப்படின்னு சொன்னாங்க.
இப்ப எனக்கு 82 வயசு ஆகுது, ஆனா இனிமே தான் அந்த சிம்போனியை வந்து துவங்க போறேன், இன்னும் வேகமா எல்லா பகுதி கொண்டு போறேன் அப்படிங்கிறாங்க.
ஆம், செய்வார், செய்ய போறாரு. இந்தியா.